கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? இன்று ஜெபம் செய்தீர்களா? கொஞ்ச நேரமாவது உங்களுடைய பிள்ளைகளோடு அமர்ந்து ஆண்டவரை குறித்தும் வேதத்தை குறித்தும் கற்றுக் கொடுத்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். சிலுவையில் அறையப்பட்டவர் யார் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபைக்கு எழுதும் பொழுது ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் பதிமூன்றாம் வசனத்தை எழுதும்போது சொல்லுகிறார், உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியினால் இப்படி நான் எழுதுகிறேன். கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான்? பவுலுடைய நாமத்தினாலேயா நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றீர்கள் என்று சொல்லி அங்கே பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஏன் அவர் இந்த காரியத்தை எழுதினார் என்று சொன்னால், அன்றைக்கே கொரிந்து திருச்சபையிலே சில பிரிவினைகள் காணப்பட்டது. பவுல் அப்போஸ்தலர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சுவிசேஷத்தை அவர் அறிவித்து அங்கே திருச்சபையை அவர் நிறுவுகிறார். அப்பல்லோ அவனுடைய வசனத்தை தைரியமாய் பிரசங்கித்த ஒரு ஊழியக்காரர். ரெண்டு பேருமே இயேசு கிறிஸ்துவை தான் அவர்கள் அறிவித்தார்கள். கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் வாழ்ந்தார்கள். திடசாட்சியாய் ஆண்டவரை அங்கே அறிவித்து கொரிந்து திருச்சபையை ஸ்தாபித்தார்கள். ஆனால் ஒரு கூட்ட மக்கள் பவுலை பின்பற்றினார்கள், ஒரு கூட்ட மக்கள் கேபாவை பின்பற்றினார்கள், ஒரு கூட்ட மக்கள் அப்பல்லோவை பின்பற்றினார்கள், ஒரு கூட்டம் நாங்கள் கிறிஸ்துவை மாத்திரம் பின்பற்றுவோம் என்று சொன்னார்கள். இப்படி திருச்சபை பிரிந்து காணப்பட்டது. திருச்சபையிலே அநேக மார்க்க பேதங்கள், குழப்பங்கள் காணப்பட்டது. எனவே தான் பவுல் எழுதுகிறார், உங்களுக்காக யார் சிலுவையில் அறையப்பட்டார்? பவுலா சிலுவையில் அறையப்பட்டார்? சிலுவையில் அறையப்பட்டது யார் என்று சொல்லி அங்கே ஒரு கேள்வி அவர் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற தாயே, தகப்பனே, தம்பி, தங்கச்சி, உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டது யார்? எந்த ஒரு ஊழியக்காரரும் கிடையாது, எந்த ஒரு மனிதனும் கிடையாது. நமக்காக சிலுவையில் அறையுண்டது இயேசு கிறிஸ்து மாத்திரமே. நாம் யாரை பின்பற்றுகிறோம்? அநேக நேரங்களிலே நமக்கு பிடித்த மனிதர்களையோ ஊழியத்தையோ நம்பி நாம் அவர்களுக்கு பின்னாகவே ஓடிக்கொண்டிருக்கிறோம். வேதத்தை மறந்து விடுகிறோம், ஜெபத்தை மறந்து விடுகிறோம், இயேசுவையே மறந்து விடுகிறோம். நமக்கு எல்லாமே ஊழியக்காரரும் ஊழியமும் தான் முக்கியம் என்று சொல்லி அநேக நேரங்களிலே நாம் இயேசு கிறிஸ்துவை மறந்து நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். கொரிந்து திருச்சபை அப்படித்தான் ஓடிக்கொண்டிருந்தது. எனவே தான் பவுல் தைரியமாக அவர்களை எச்சரித்து எழுதுகிறார், உங்களுக்காக பவுலா சிலுவையில் அறையப்பட்டார், பவுலின் நாமத்தினாலேயா நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றீர்கள் என்று சொல்லி அவர் அங்கே தெளிவுபடுத்துகிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் அநேக நேரங்களிலே நாம் உலகத்தை நோக்கி, மனிதர்களை நோக்கி, ஊழியர்களை நோக்கி, நாம் அங்கே சென்றால் நமக்கு ஒரு ரட்சிப்பு உண்டு, நாம் இங்கே போவோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு விடுதலை உண்டு என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசுவையோ நாம் மறந்து விடுகிறோம். அதைத்தான் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். நமக்காக சிலுவையில் அறையுண்டது யார்? நாம் யாரை பின்பற்றி கொண்டிருக்கிறோம்? யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி ஏழாம் வசனம் அறுபத்தி எட்டாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து தம்முடைய பன்னிரண்டு சீசர்களையும் வரவழைத்து அவர்களை பார்த்தவர் சொல்லுகிறார், நீங்களும் என்னை விட்டு போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்று சொல்லி அங்கே ஒரு கேள்வியை கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். உடனே பவுல் சொல்லு பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே, நாங்கள் யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இயேசுவை அநேக சீசர்கள் பின்பற்றினார்கள். அநேக ஜனங்கள் அவரை நெருக்கிக் கொண்டிருந்தார்கள். எப்பொழுது அவரை சுற்றி நெருங்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர் சொல்லுகிறார், நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவாப்பம், என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொன்ன உடனே எல்லாரும் இடரலடைந்து விட்டார்கள் என்று சொல்லி நாம் இந்த யோவான் ஆறாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். எல்லாரும் அவரை விட்டு போய்விட்டார்கள். இது கடினமான உபதேசம், யார் இதை பின்பற்ற முடியும் என்று சொல்லி இயேசுவை விட்டு அநேகர் பின்வாங்கி போகிறதை பார்க்கிறோம். எனவே தான் ஆண்டவர் இந்த பன்னிரண்டு சீசர்களையும் தம்மிடத்திலே அழைத்தவர் கேட்கிறார், என்னை விட்டு போய்விட்ட இவர்களைப் போல நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ என்று சொல்லி அவர் கேட்கிறார். பேதுரு எனவே தான் அவர் சொன்னார், ஆண்டவரே, நாங்கள் யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே, உம்மை தவிர? ஏனென்று சொன்னால் உம்மிடத்திலே நித்திய ஜீவ வசனங்கள் உண்டே என்று சொல்லி அங்கே பேதுரு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டுடைய வார்த்தைக்காக மாத்திரமே அவர் பின்பற்றினார். ஏதோ பணத்திற்காகவோ இயேசுவை பின்பற்றினால் ஒரு விடுதலை உண்டு, இயேசுவை பின்பற்றினால் ஒரு ஒரு ஆசீர்வாதம் உண்டு, நன்றாக வாழலாம், நன்றாக இருக்கலாம் என்று சொல்லி மாத்திரமல்ல, கிறிஸ்துவுக்காக பாடுகளையும் சிலுவையையும் ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாகவே அவருடைய வார்த்தைக்காக மாத்திரமே பேதுரு இயேசுவை பின்பற்றினதை அங்கே அறிக்கையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற தாயே தகப்பனே, வாலிப தம்பி தங்கச்சி, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை எதற்காக பின்பற்றுகிறீர்கள்? இயேசுவை பின்பற்றினால் ஏதோ ஒரு வேலை கிடைக்கும், இயேசுவை பின்பற்றினால் ஒரு ஆசீர்வாதமும் உண்டாகும், இந்த பூமியில நான் நன்றாக வாழலாம், ஒரு மரியாதையான ஒரு வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லி நீங்கள் இயேசுவை பின்பற்றி கொண்டிருக்கிறீர்களோ? இல்லை என்று சொன்னால், நான் இயேசுவை பின்பற்றினால் எனக்கு ஒரு பாவ மன்னிப்பு உண்டு, எனக்கு ஒரு நித்திய ஜீவன் உண்டு, இயேசுவினிடத்திலே நித்திய ஜீவனை தருகிற வேத வசனங்கள் உண்டு, வேத வார்த்தைகள் உண்டு என்று சொல்லி நீங்கள் இயேசுவை பின்பற்றுகிறீர்களா? வேதத்திலே நான் பார்க்கும் பொழுது கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே கலாத்திய திருச்சபைக்கு பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து ஏன் அவர் சிலுவையிலே மரித்தார் என்பதற்கு அங்கே அவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே மரித்து நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்று சொல்லி அவர் அங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே மரிக்க வேண்டும்? நியாயப்பிரமாணத்தின் உண்டான சாபத்தில் அடிமைப்பட்டிருக்கிற நம்மை மீட்கும்படியாக, சாபத்திலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் சந்ததிகளையும் மீட்டெடுக்கும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே மரித்தார். காரணம், சிலுவையிலே மரத்திலே தூக்கப்பட்ட எவரும் சபிக்கப்பட்டவர் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் நமக்காக இயேசு சாபமானார், நம்மை சாபத்திலிருந்து மீட்கும்படியாக. நாம் செய்த பாவத்தின் விளைவாக வந்த சாபங்கள், முன்னோருடைய சாபங்களிலிருந்து நமக்கு விடுதலை தரும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே மரித்தார் என்று சொல்லி கலாத்திய திருச்சபைக்கு பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னும் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து ஏன் அவர் சிலுவையிலே மரித்தார்? வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை அவருடைய இரத்தத்தால் நம்மை கழுவி நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு எல்லா மகிமையும் கனமும் உண்டாவதாக என்று சொல்லி அங்கே ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், நம்மிடத்திலே அவர் அன்பு கூர்ந்து நமக்காக அவர் சிலுவையிலே மரித்ததன் விளைவு காரணம் என்ன? நம்மை பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்து பாவமர நம்மை கழுவி அவருடைய இரத்தத்தால் நம்மை கழுவி தேவனுக்கு முன்பாக, பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் நம்மை மாற்றும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே இரத்தம் சிந்தினார் என்று சொல்லி யோவான் இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற தாயே தகப்பனே, இயேசு கிறிஸ்து யாருக்காகவோ அவர் சிலுவையில மரிக்கவில்லை, உங்களுக்காகத்தான் அவர் சிலுவையில மரித்தார், எனக்காகத்தான் அவர் சிலுவையில மரித்தார். காரணம், நம்மை சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாய் நமக்காக அவர் சிலுவையிலே மரித்தார், நமக்காக அவர் ரத்தம் சிந்தினார், நமக்காகவே அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மீண்டுமாக இயேசு கிறிஸ்து அவர் மீண்டும் ராஜாவாக மணவாளனாக வரப்போகிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பின்பற்றுகிறீர்களா? இந்த இயேசு கிறிஸ்துவை உடைய வாழ்க்கையின் இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? அப்படி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, என் சாபத்தை மாற்றும்படியாக, இந்த குடும்பத்தில் இருக்கிற சாபத்தை மாற்றும்படியாக, பாவத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை தரும்படியாகத்தான் நீர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினீர், சிலுவையிலே எங்களுக்காக ஜீவனையே கொடுத்தீர். எந்த ஒரு ஊழியக்காரரோ எந்த ஒரு மனிதனோ எங்களுக்காக செய்ய முடியாத ஒரு காரியத்தை நீர் எங்களிடத்தில் அன்பு வைத்து எங்களுக்காக நீர் சிலுவையை சுமந்தீர் ஆண்டவரே, எங்களுக்காக சிலுவையில மரித்தீர் ஆண்டவரே, எங்களுக்காக நீர் மீண்டும் உயிரோடு எழும்பினார், நான் அதை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் அவரை இயேசு கிறிஸ்துவை வாழ்க்கையில இரட்சகராக ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னார். அவர்தான் எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து விடுதலை தந்து உங்களை ஆசீர்வதிக்க ஒரு போதுமானவராக இருக்கிறார். அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.